லைட்டு பிடிக்குவானே.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ம்.
தள்ளி எடுத்துங்க.
ஆமாம்.
அந்த திருப்பி இருக்கு, திருப்பி எடுங்க கொஞ்சம்.
இந்தாங்க.
கதவை திறன்னு சொல்லும் போது முன்னே பார்த்துட்டேன்.
வேறங்க. ஆ.
ஆ ம் நான் ஒன்றும் செய்யலை.
ம் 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 ம்.
ஆ ஆ
கதவை திறந்து முன்னே பார்த்துட்டேன். அப்புறம் சரி அங்கே போனேன். கம்பு இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்குள்ளே உள்ளே போயிடுச்சு. அது சரியாக இருந்தது. காலையிலேருந்து தேடி வந்துட்டேன்.
ஆ. கண்ணாடி அமுக்கி பிடிக்கணே.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், பார்த்துக்கிறேன். கொஞ்சம் தள்ளி இருந்துங்க, தள்ளி இருந்துங்க.
இந்த வருது.
ம் தலையை அப்படியே இங்கிட்டு பிடிச்சிச்சுன்னா அப்படியே.
நீங்கள் தயவு செய்து இல்லை, இங்கிட்டு வந்துருங்க.
ஆ ரைட்டு.
ஆ சரி.
வந்துருங்க. ஆ பத்தம் வர மாட்டேங்குது.
ம்
தள்ளி இங்கிட்டு, சும்மா இங்கிட்டு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ரைட்டு.
ஆ நல்லா பாம்பு.
ம், நல்ல பாம்பே தான்.
நல்ல பாம்பு தானே.
திரும்ப உள்ள போயிட்டு.
கையை கொண்டு போய் தலையை வெளியே இருக்குது, உள்ளே இருக்குது.
சிவா, தள்ளி போட உள்ள போடா.
ஒரு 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 அடியில் குச்சி மாதிரி, சின்ன குச்சி மாதிரி வேணுமா?
ம்.
அதை விரிச்சு பிடிச்சா கொஞ்சம் தலையை வெளியே இருக்குது.
எதையும் பிடிக்கணுமா?
தலையை மட்டும் பிடிச்சிருங்களா? தலையை மட்டும் பிடிச்சிருங்க.
வேறு எதுவும் பிடிக்காது, தலையை மட்டும் பிடிச்சிக்க.
இங்கிட்டு நம்புவானே இல்லை இங்கிட்டு எதுவும் வச்சது.
நான் லைட்டாக நம்ப முடியுமா?
ஆ.
ம்.
அப்படி லேசாக பண்ணினா நல்லா வர வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ ஆ
ஆ.
நொட்டை.
வருது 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 வருது.
எடுத்துருவானே.
வீடியோ எடுத்துறீங்களா?
ம் ம் ம்.
எடுக்கிறாப்ல.
தெளிவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, தெளிவாக அப்படி பிடிச்சி.
சவுண்டை பாருங்க.
ம்
மாட்டி போச்சு.
அண்ணே, கையை கிட்ட வச்சுக்கண்ணே.
ஆ,
ம்
இருடா சாமி, ஒன்றும் செய்யலடா.
அப்பா.
தண்ணி பிடிக்குவானே.
ஆமாம்.
ம்
ஆ, கொஞ்ச உள்ள இதில் விடுவோண்ணே.
சிவா. ஆ, நம்ம இதில் பக்கெட் தண்ணி இருக்கா?
பக்கெட்டில் விடவா?
சிவா.
ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, முடிஞ்சுச்சு.
மேடம் பார்த்தா வாங்கல என்ன
கால் கால் கால்.
ஆ.
அது மேடத்தை கூப்பிட்டு காமிங்க.
ஏ, வந்துட போகிறாங்க.
எதுக்கு இப்போ போகுது? அதை பார்க்கணும்ல. எப்பா எப்பா
அதையும் முடியுங்க.
இங்கிட்டு வாங்க, பார்த்துக்கிட்டு.
அது மண்டையில் நனைய விடாது.
சிவா சிவா.
இல்லை, அது போட்டால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கூல் ஆகும்ண்ணே.
அதான் அதுக்கு தான் சார்.
நல்லா.
கார் தான் வேணுமா?
அண்ணே, காது. ஆமாம். இல்லை, இந்த பிடிச்சிருக்குண்ணே. அண்ணா, ஆ, பிடிச்சிருக்கு. ஆ, நல்லா இப்படி ஒரு அஞ்சு ஆறு அடி, ஆ, ஒரு ஆறு ஒரு ஆறு அடி இருக்கும். ஆ, சரிங்க சரி. ஆமாண்ணே, அவங்க ஒரு சாக்கு மாதிரி கொண்டு வந்துருக்குறாங்க, துணி பை மாதிரி, அதில் கட்டிக்கிறேன்.
முத்தக்கா கூப்பிடுங்க.
அதெல்லாம் வேலை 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 போய்.
ஏ அம்மா, அது பார்க்க முத்து முத்து ஒரு நிமிஷம் வா.
இதை வந்துட்டேன்.
வா, அந்த வாய்ப்புல கிடைக்காத வா.
ஜூல தான் கிடைக்கும்.
ஜூல கூட இல்லைண்ணே, ஜூல கூட பொட்டி பாம்பா அடங்கி போய் கிடக்க.
வாடா, வந்து எப்படி பிடிச்சாச்சுடா, வாடா. ஆ
கண்டிப்பா.
பிடிச்ச எழுப்புறதுக்குள்ள கண்ணாடியை போட்டு தட்டு தட்டு தட்டணும்.
சவுண்ட் அப்புறம் என்ன கோவம் இருக்கு எனக்கு.
பயங்கர கோத்தா இருக்கேன்.
ஆ.
காருக்குள்ள இதுக்குள்ள.
எப்படி நம்மால் ரெண்டு பேரும் சுற்றுனாங்க சொல்லலையா? காரம் மேலே டிக்கில ஏறிடுச்சு.
வா, நீ சும்மா வா.
நல்லா செய்யும், நல்லா செய்யும்.
நல்லா
ம்
மதுரைக்குள்ள எங்கே எதை விட்டா ஓடி வந்துருங்க.
ரொம்ப கோவம்ண்ணே, ரொம்ப கோவம்.
சொல்லலை, அதான் நானும் பார்த்துட்டேன். பார்த்துட்டு கதவை திறக்குங்குள்ள போய் அங்கே.
அப்போ அது கொஞ்சம் கூலிங்காக இருக்கேன், அது கூலாக இருக்கேன். இல்லாட்டி நேரம் பயங்கர இன்னும் பயங்கரமாக திருக்கேன்.
அதை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம்.
சரி, விழிக்காடா விழிக்கா விழிக்காம பாய்.
ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் சரி, போலாமா போலாமா?
அண்ணே எப்படி இருக்கீங்க?
நாமளை கொண்டு போகணும் போதாங்க.
அண்ணே
நாமளை
மாமலை புக்கோட்டையில் இருக்காரு.
இல்லை, விட்டுற விட்டுற இடம்.
இருமா, மலையில் விட்டுறதா?
ஆ, மலை மலைக்கு மேலே போய் விட்டுரு.
நாமளை புக்கோட்டை மலையில்
நான் இருக்க பைக்கராக்கா இருக்க பைக்கரா.
பைக்ராவில் இருக்காரா?
இது போய் எங்கே விடுவீங்கண்ணே?
பைக்கரா?
இது எங்கே போய் எங்கே விடுவீங்க?
நாமளை மலையில் விட்டுருந்தோம்.
மலையில் விட்டுருவீங்களா?
அது ஊர் போயிட்டார்.
அவர்
இந்த பைப்போட அந்த
என்ன?
ஆ, அவங்க இருக்குங்க.
கட்டலண்ணே.
இல்லை இல்லை, அப்படியே சும்மா கொடுத்தா போதும். சுருட்டி வச்சு.
<laughs>
அதுல பாருல.
பிடிக்கும் விட்டா அவ்வளோதான், பிடிச்சிடும்.
அதுவே அந்த பைப்புக்கு போகும். பைப்புக்கு விட்டுருவாங்க.
எதுக்குன்னா சுற்றி அடிக்கிறதுக்கு.
ஆ
பிளான் பிடிச்சிட்டு அடிக்கும்.
ஆமா ஆமா.
அம்மா இந்த வாழை சேஃப்டி பண்ணி போயிருந்தா டைட் பண்ண பார்க்குது.
ம்.
ஏதாச்சும் பொந்து கிந்து கிடச்சுன்னா வாழை வச்சு தேடி அதே உள்ள வரைக்கும்.
வா பொந்தெல்லாம் கிடைக்காது, செடி செத்ததான்.
சரி செத்துது.
நான் அடித்து நான் பொழைச்சி வந்தேன்டா, இது பாம்பு அடிச்சு.
அது தெரியும்லங்க.
ம்.
அதனால தானே இன்னைக்கு சொல்லிட்டோம் பெருசுனேண்டு. நார்மலா கூட விட்டுருப்போம் நாங்க.
நார்மலாக பெருசாக இருந்து சிறுசாக இருந்து எல்லாம் பாம்பு தான்டா.
இதெல்லாம் பெருசோட விட்டுலாம், சின்னதான் பிரச்சனை இல்லை.
ம். உள்ள போயிருங்க.
இல்லை, போகும் போகும் போகும்.
அதோட நிலையை பார்த்து பயப்படுது.
ஒரு அஞ்சு நிமிஷமாவது கழிச்சு தானே போகும்.
இப்போ சட்டை உரிக்க வந்திருக்கு.
சட்டையோடு தான் இருக்காரு.
சட்டை உரிக்கிட்ட வந்திருக்குது.
ஆ.
ஷைனிங் இருக்குல்ல.
என்னடி
சட்டை கலத்தை நான் தான் அப்படியே சொல்லுவேன்.
சவுண்டு பாருங்க, சவுண்டு கேட்கும்.
உன் சட்டை வரைக்கும் இருக்கிற இடமே கிடைக்கலையா உனக்கு?
ம்.
ம்.
இந்தா அவ்வளோதான், வந்து அப்படியே உள்ள போயிடும்.
நீ உள்ள ஓடி.
இந்தா போயிடுச்சு பாரு.
ஆமாம்.
கரெக்டாக ஒரு இடம் தேடி போயிடுச்சு, அவ்வளோதான்.
是是吗？
அவ்வளோதான். அப்படியே அதை அந்த பைப்பை எடுத்து முறுக்கி விட்டு அப்படியே முடிச்சு போட்டு கொண்டு போயிடுவாங்க.
They tied him up. They tied him up.
இல்லை மாட்டிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன? ஆ.
ஆ, காலை மாட்டிக்கிற விடுங்க.
ரெண்டு நன்றி.